ஐம்பதாயிரம் இதய துடிப்புகளுடன் வலிமை பெற்று ஒலிக்கும் நம் MAYILOSAI.
Three two one action.
என்னடா சொன்ன?
நான்
ஏதோ சொன்னேன். ஓகே, அப்படியே டேய் முடியல
போடா.
சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கேமரா ஆட்டிட்டேன்,
முடியாது முடியாது.
வாய்ப்பு இல்லைங்கிறியா?
ஆமாம்.
இதுவரை நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்ப்பதற்கு பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு இந்த ஷோவில் நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். குட்டி கதை தான், கண்டிப்பாக பெரிய கதைலாம் இல்லை. நம்ம ஊர் கதை கிடையாது, கொஞ்சம் வெளிநாட்டு கதைன்னே வச்சுக்கிடலாம். AMERICA வில் ஒரு கைதி இருந்திருக்கான். அந்த கைதிக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அவன் வந்து பதட்டத்திலே இருக்கிறான், ஐயோ நமக்கு தூக்கு போட போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தூக்கு தண்டனை கைதியை வச்சு அங்கே உள்ள விஞ்ஞானிகள் வந்து ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. இதுக்கு வந்து ப்ரொசீஜராக நீதிமன்றத்தில் வந்து அப்பீல் பண்ணி இதுக்கு வந்து ஓகே நீங்கள் வந்து அந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அந்த விஞ்ஞானிகள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முடிவு பண்ணுறாங்க, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறாங்கங்கிறது அந்த கதையில் நீங்கள் பா கேட்கும் போதே தெரிஞ்சிடும். பட் இப்போ வந்து இந்த கைதியோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, நமக்கு வந்து இன்றைக்கோ நாளைக்கோ தூக்கு தண்டனை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்ன ஆகுது அப்படின்னா, தூக்கு தண்டனைக்கு பதில் விஷமான கொடிய விஷமான ஒரு பாம்பை வச்சு கடித்து அவனை கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை ஆயிடுது. அப்போ அது இன்னும் கொஞ்சம் பதட்டத்தை கொடுக்குது. ஐயோ தூக்கு தண்டனை தான் நினச்சோம், ஆனால் இப்போ என்னடான்னா பாம்பு கடித்து நம்ம சாகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டத்திலே இருக்கிறாப்புல. அப்படி இருக்கும்போது இந்த விஞ்ஞானிகள் வந்து அவனை ஒரு ரூமில் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போய் சொல்லு பேசும்போதெல்லாம் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி உனக்கு வந்து விஷப்பாம்பு கடிக்க வச்சு உன்னை வந்து கொல்ல நீ செத்துருவ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ரொம்ப ஃபீலிங்லேயே இருந்துகிட்டு இருக்கான் கைதி. அந்த டைமிங்கில் ஒரு சேரில் பிடிச்சி உட்கார வச்சு அவனோட கண்ணை கட்டுறாங்க. அந்த கண்ணை கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, ரொம்ப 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 டேஞ்சரான ஒரு பாம்பை வந்து அவன் கண்ணு முன்னாடி அந்த ரூமுக்கு கொண்டு வராங்க. ஸோ அவன் முடிவு பண்ணிட்டான், நம்ம வந்து பாம்பு கடிச்சு தான் சாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறான். அப்படி முடிவு பண்ணிக்கிட்டு அவனை உட்கார வச்சு கண்ணில் வந்து ஒரு துணியை வச்சு கட்டிடுறாங்க. அந்த விஞ்ஞானிகள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஊக்கு, அது ஒரு ஊக்கு எடுத்து அந்த கைதியோட கையில் வந்து ரெண்டு இடத்துல பாயிண்ட் பண்ணுறாங்க, அதாவது குத்தி விடுறாங்க. பாம்பு கடித்த மாதிரி ஒரு தடம் விழுந்துருது அதில். அதுக்கப்புறம் அந்த கைதியோட கண்ணை வந்து கட்டின கண்ணை வந்து அவுத்து விட்டுறதாங்க. அந்த கைதி பார்க்குறான், பார்த்தோன்னே பாம்பு கடித்த தடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஒரு எப்படி சொல்கிறதுன்னா வேதனையில் துடிக்கிறான், என்னெல்லாமோ பண்ணுறான், கதறான், உருண்டு என்னெல்லாமோ செய்கிறான். செஞ்சு அந்த அதிர்ச்சியில் அவனோட உயிர் வந்து போயிடுது. உயிர் போனதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம், அதாவது பிரேத பரிசோதனை பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு சொல்கிறாங்க, அவன் உடம்பு ஃபுல்லாக விஷமாக இருக்குது அப்படின்ட்டு. எல்லாத்துக்கும் ஒரே சந்தேகம், எப்படி சாத்தியமாச்சு, அவனோட உடம்புல விஷம் நம்ம வந்து கொடுக்கவே இல்லை, அப்புறம் எப்படி உடம்பு ஃபுல்லாக விஷம் வருது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே குழம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் டாக்டர் சொல்கிறாங்க, இல்லை அவன் உடம்பு ஃபுல்லாகவே விஷமாக தான் இருக்குது, நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதிலேருந்து என்ன தெரிஞ்சுது அப்படின்னா, அவனோட எண்ணம், அதாவது அவன் கண்ணு கட்டிட்டு பாம்பை வச்சு தான் அவனை கொல்லப்பட போகிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவன் கண்ணு முன்னாடியே எல்லாமே நடக்கிற மாதிரி அவனோட இமேஜினேஷன் இருந்திருக்கு. அந்த நினைப்பு, அந்த negative negative thoughts and positive தாட்ஸ்ன்னு இருக்குல்ல, அந்த நெகட்டிவ் தாட்டு தான் அவனோட உடம்புல வந்து விஷத்தை வந்து உருவாக்கியிருக்கு. நம்மளோட உடம்பு வந்து சாதாரணதெல்லாம் கிடையாதுங்க. It can do any thing அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவாக யோசிச்சா பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நினச்சா நெகட்டிவாக தான் நடக்கும். ஒன்றும் இல்லைங்க, நமக்கு வந்து ஃபீவர் இருக்குது அப்படின்னு நினச்சோம்னா ஃபீவர் இருக்குதுன்னு சொல்லிட்டாலே போதும், நம்ம மனசு வந்து அப்படியே ஃபீவராக இருக்குது, டயர்டாகிட்டோம் நம்ம, இதுக்கு மேலே நம்மளால் எழுந்து நடக்க முடியாது, சாப்பிட முடியல, தூங்க முடியல அப்படின்னு நமக்கு நாமளே வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிடுவோம். இது எதனால் அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சும்மா சொல்லலைங்க. நம்ம வந்து பாசிட்டிவாக நினச்சோன்னா பாசிட்டிவாக தான் இருக்கும், நெகட்டிவாக நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்கும். இப்போ வந்து இந்த கதை எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் CORONA CORONA CORONA, அந்த பக்கம் திரும்பினாலும் CORONA, இந்த பக்கம் திரும்பினாலும் CORONA, அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே CORONA CORONA நியூஸ் வந்து பரவிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த பரவல் எப்படி இருந்தாலும் இதுக்கு வந்து நம்ம எது ப்ரிகாஷனாக என்ன எடுத்துக்கிட்டாலும் சரி, பட் நம்ம மனசில் வந்து பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். நம்ம நினைக்கிறது வந்து பாசிட்டிவாகவே நினைக்கிறோம், எதுவும் நம்ம நம்ம உடம்ப வந்து பாதிக்காது, எல்லாமே சரியாயிரும், எல்லாம் ஓகே ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாசிட்டிவாக நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. இதுலேருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்போவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.